ஆனால் இந்து குடும்பத்தை சார்ந்தவங்க தான் சிலுவை போட்டிருக்கோம், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா ஒரு குடும்பத்துக்கு என்ன நடக்கக்கூடாது எல்லாமே நடந்தது, சரிங்களா? கட்டின வீடு இடிஞ்சு வேற கண்டிஷன் வந்துச்சு. எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா கட்டின வீடு இடிஞ்சு வேற கண்டிஷன் வந்துருக்கு, சரிங்களா? எங்கள் ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மாங்கல்யம் கூட கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா கழட்டுறாங்க. அவ்வளோ வறுமையில தான் ஓடிட்டு இருக்கோம். நான் ஒரு சினிமா துறையில் இருக்கேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஓகே ஒரு நண்பர் சொல்லி கொஞ்ச காலமாக வந்து நான் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கேன், சரிங்களா? ஒரு பூ கட்டின நூல் சிக்கிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த நூல் வந்து சிக்கல் நம்ம எடுக்க முடியாது இல்லையா? அது வந்து ஒன்று அறுந்து போகும், இல்லைன்னா எடுக்க முடியாது, நம்ம தவிச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் என் குடும்பம் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்தது. இப்போ சமீப காலமாக நான் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கேன். எனக்கு எப்படி சாமியை வணங்கணும்னு கூட தெரியாது. ஆனால் நான் இந்து சாமியை கும்பிட்ற மாதிரி சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே ஒன்று ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா முடிச்சு அவுந்துக்கிட்டே வருது, சரிங்களா? நான் சினிமா துறையில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக வந்து சென்னையில் வந்து ஓலா ஓட்டிட்டு இருப்பேன், கால் டாக்ஸி ஓட்டிட்டு இருப்பேன். என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேக் ஒன்று வாங்கிட்டு போன்னு சொல்லி அனுப்புறாங்க, சரிங்களா? நெருக்கடி இருக்குல்ல லைஃப்ல வந்து நெருக்கடி இருக்குல்ல எல்லாருக்கும், இந்த கடன் பிரச்சனை ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த கடன் பிரச்சனை விரட்டிட்டு இருக்கும்போது இன்னைக்கு வண்டி ஓட்டி ஒரு கடன் பிரச்சனை, நாளைக்கு வண்டி ஓட்டி ஒரு கடன் பிரச்சனை, நாளைக்கு வண்டி ஓட்டி ஒரு கடன் பிரச்சனை, இப்படி போயிட்டு இருக்கு. ஒரு 500 ரூபாய் கொடுத்து ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் பேக் எடுத்து என்னால் கொடுக்க முடியல. அந்த ஒரு 3 நாள் வேலை பார்க்கறது 5 நாள் ஆகுது. கண்டினியூஸாக ஓட்டுற ஒரு 500 ரூபாய் என்னால் நிறுத்தி அந்த ஸ்கூல் பேக் வாங்கினா என்னால் பண்ண முடியல. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து ஒரு கஸ்டமரை கூட்டிட்டு போயிட்டு அம்பத்தூர் கிட்ட ஒரு இடத்துல ட்ராப் பண்றேன், சரிங்களா? ட்ராப் பண்ணும்போது என்னுடைய மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு, ஒரு 500 ரூபாய் மிச்சப்படுத்திட்டு நான் ஒரு ஸ்கூல் பேக் வாங்கி கொடுக்கலாமே குழந்தைக்கு, எடுத்துட்டு வீட்டுக்கு போகலாம். ஒரு ஸ்கூல் பேக் இல்லாம வீட்டுக்கு போக முடியாம ஒரு 5 நாளா நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், சரிங்களா? அந்த கஸ்டமரை கூட்டு போயிட்டு நான் அம்பத்தூர்ல ட்ராப் பண்றேன். ட்ராப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்க வேண்டிய ஃபேர் வந்து 400 ரூபாய் 300 ரூபாய் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு ஒரு 2 500 ரூபாய் எடுத்து கையில கொடுத்துட்டு, தம்பி இதை வச்சுங்க அப்படின்றாரு. சார் என்ன சார் அப்படின்ற, இல்ல நீ குழந்தைக்கு எதனா வாங்கிட்டு போய் கொடுப்பா
Hallelujah.
கூட சொல்லிட்டு நீ ஆண்டவரை ஜெபிப்பா அப்படின்றாங்க.
Amen.
இது வந்து எனக்கு நடந்த சத்தியமான ஒரு உண்மை, சரிங்களா? நான் இந்து ஃபேமிலி தான் இருந்தாலும் நான் இது எதுக்கு சொல்றேன்னா, நான் நடந்து பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, நடந்த ஒரு உண்மை, சரிங்களா? இது ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னுடைய வீடு ஒரு 2 லட்ச ரூபா பிரச்சனையில வீடு பேங்க்ல மாட்டிக்கிட்டு ஜப்திக்கு வந்துடுச்சு. ஒரு 30 லட்ச ரூபா வீடு ஜப்திக்கு வர ஸ்டேஜுக்கு வந்து வீட்டு வாசல்ல நோட்டீஸ்லாம் ஒட்டிட்டாங்க. கூட பிறந்த அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா கொடுத்து எனக்கு உதவி பண்ணல. நான் நம்ம வீட்டு வாசல்ல ஜப்திக்கு நோட்டீஸ் ஒட்டி வச்சிருக்காங்க. எங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடி வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றாரு, என்னை கூப்பிடல, சரிங்களா? என் வீடு ஜப்திக்கு வந்திருக்கு. அந்த ஒரு சூழ்நிலை ஒரு 6 மாசம் ஒரு வருஷமா நான் ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கு போராடி கிடைக்காம பேங்க்ல போயிட்டு சார் எங்க வீட்டை எடுத்துக்கங்க, நான் காலி பண்ணி கொடுத்துருன்னு சொல்லிட்டே வந்துட்டேன். அவர் அதிகாரி என்ன சொல்றாருனாக்கா, ஏன்பா அவ்வளவு அவசரப்படுற, லாஸ்ட் நொடி வரைக்கும் நீ முயற்சி பண்ணு, உனக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. அவர் சொன்ன வார்த்தை கேட்டு நான் திரும்ப போயிட்டு என் நண்பர் ஒருத்தர் டைரக்டர் இருக்காரு, அவராண்ட போய் இந்த விஷயத்த சொல்றாரு, சார் நண்பா இந்த மாதிரி அப்படின்ற. அவர் என்ன சொல்றாருன்னா, முன்னாடி எங்காவது கேட்க மாட்டியா நீ அப்படின்னாரு. இல்ல நண்பா, நீயும் படம் பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்க, கஷ்டத்துல இருக்க, எப்படி நான் கேட்கறதுன்னு யோசிச்சேன் அப்படின்னாரு. நான் கூட்டு போயிட்டு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு நண்பராண்ட கூட்டு போறாரு. என்னை கூட்டு போன நண்பர் ஒரு கிறிஸ்தவரை சேர்ந்தவர், சரிங்களா? கூட்டு போறாரு. ஒரு நண்பராண்ட பேசி ஒரு 2 நாள்ல ஒரு 2 லட்ச ரூபா வாங்கி கொடுத்து பேங்க்ல கட்டி பத்திரத்தை ரிலீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம பணம் கொடுக்குறாரு இல்லைங்களா, கொடுக்குறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அனுப்பிச்சு அவர் வீட்டை ஆய்வு பண்ணிட்டு வாங்க, அவர் எப்படி திருப்பி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுட்டு வாங்கன்ற போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கு வந்தவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்து மதத்தை சேர்ந்தவர் தான். அவர் போயிட்டு என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம், இல்லைங்க அவர் வீடு இந்த ஸ்டேஜில் இருக்கு, ரொம்ப பாயடைஞ்சு இடிஞ்சு வீர மாதிரி இருக்கு, அவரால் திருப்பி கொடுக்க முடியுமா முடியாதுன்ற மாதிரி சொல்லிருக்கலாம்.
ஆமென்.
ஆனால் அங்கே போயிட்டு என்னை பற்றி எல்லாமே நல்ல விதமாக தான் சொன்னார். நல்ல விதமாக சொல்லி மறுநாளே காசு கிடைக்க வச்சு பேங்க்ல இருந்து பத்திரத்தை ரிலீஸ் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? இதுவும் ஆண்டவர் எனக்கு பண்ண ஒரு விஷயம் தான்.
ஆமென்.
இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, ஒரு 10 ஒரு 20 நாளைக்கு முன்னாடி நான் கண்டினியூஸாக ஒரு 20 நாள் ஓலா கான்டாக்ட்ஸ் ஓட்டிட்டு இருக்கேன். ஓட்டி இருந்துட்டு பிரச்சனைகள் ஆகிட்டே இருக்கு இல்லைங்களா? நாளைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்காக தான் நம்ம உட்காந்து வேலை பார்த்து ஓடிட்டே இருக்கோம். ஓடிட்டே இருக்கும்போது ஒரு நாள் சென்னையிலேருந்து நம்ம வீட்டுக்கு காஞ்சிபுரத்துக்கு போகிற மாதிரி வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கேன். நான் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கடி வேணும். ஐயோ எனக்கு இவ்வளோ காசு வேணுமே, இந்த காசு இல்லாமல் எப்படி வீட்டுக்கு போகிறது, இந்த பிரச்சனை ஆகிடும், இந்த பிரச்சனை ஆகிடும் சொல்லி ஒரு மைண்டில் எனக்கு ஓடிட்டே இருக்கு. நான் வீட்டுக்கு போயிட்டே இருக்கேன். போகிற வழியில எனக்கு ஒரு டியூட்டி வருது. ஒரு சின்ன பொண்ணு ஏறுறாங்க, சரிங்களா? ஒரு தங்கச்சி ஏறுறாங்க. அவங்க வந்து கிறிஸ்து மதத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து தாம்பரத்துலேருந்து ஏற்றிக்கிட்டு ஒரகடன்ற ஒரு ஏரியாவில் கம்பெனி, ராயல் என்ஃபீல்டுன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே போய் ட்ராப் பண்ணுறேன். போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் அந்த மாதிரி பேசிட்டு வரேன், இந்த மாதிரி நான் இந்து மதத்தை சேர்ந்தவர் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் மோகன் பாஸ்டர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய இது வச்சு கேட்குறாங்க.
ம்.
காலையில் அங்காட்டியும் வந்து கேட்பாங்க இல்லைங்களா?
AG church.
எது sir? Walk with Jesus, walk with ஜீசஸ்னு ஒரு இதுமா சார்.
AG church. A தெரியல.
மோகன்ஜி அவர் பேசுவாங்க, டெய்லியும் பார்த்தா யூடியூப்ல வருவாங்க, அதை கேட்டுட்டு வராங்க. நான் அப்போ வந்து அவங்களோட திருப்பி சொல்றேன், அம்மா இந்த மாதிரி நானும் சர்ச்சுக்கெல்லாம் போகிறோம், ஆனால் இந்து மதத்தை சார்ந்தவங்க இவ்வளோ கஷ்டத்துல இருக்கு, நாங்கள் போனதுக்கு அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனை வந்து வெளியில வந்திருக்கு. நான் பேசிட்டு வரேன். பேசிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு இருக்குமா, அந்த தங்கச்சி நான் இறக்கி விட்டுறேன். இறக்கி விட்டு தான் எனக்கு 500 ரூபா ஃபேர் கொடுத்துட்றாங்க. 450 ரூபா ஃபேர் மேலே ஒரு 50 ரூபா சேர்த்துக்காக கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அண்ணா நீங்கள் செல்லை பாருங்க, திரும்பி பாருங்க அப்படின்றாங்க. பார்க்கும்போது 10,000 ரூபாய் இருக்காங்க. என்னுடைய தேவை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு வந்து காசு இல்லாமல் வீட்டுக்கு போக முடியாம நான் ஒரு 20 நாளா வேலை பார்த்துட்டு கிடக்கிறேன். பட் என்னுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா நீ வீட்டுக்கு போனால் ஒரு சிலிண்டர் ஏதோ ஒரு பிரச்சனையாக தான் ஓடும் இல்லைங்களா? சரி நம்ம போவோம், ஒரு 20 நாளா நைட்டு மேலே உட்காந்துட்டு கிடக்கிற வண்டியில் உட்காந்து கஸ்டமர் குழந்தைங்களை பாருங்க. நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த தங்கச்சி 10,000 ரூபாய் போட்டுட்டு செல்போனை பாருங்கன்றாங்க. என்னம்மா 10,000 ரூபாய் இருக்கும்போது அந்த ஜீரோ வர நான் கூட்டி வர பார்க்குறேன், இது 10,000 இல்லை 1000 அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம டக்குனு ஒரு ஷாக்கா இருக்கு இல்லைங்களா? பார்க்கும்போது ஏன்னா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஆண்டவர் வந்து எனக்கு எப்பாச்சும் ஒருத்தருக்கு வந்து ஹெல்ப் பண்ண சொல்லுவாரு, ஒரு டீ வாங்கி கொடுப்பேன், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுப்பேன், ஏதாச்சும் ஒரு விதத்துல வந்து ஆண்டவர் என்கிட்ட வந்து பேசுவாரு. இன்னைக்கு என்கிட்ட பேசுனது வந்து உங்க குடும்ப சூழ்நிலை வந்து கஷ்டத்துல இருக்கு, உங்களுக்கு உதவி பண்ணணும் எங்களை ஆண்டவர் பேசியிருக்காரு, நீங்க அதை எடுத்துட்டு போங்க. இது வந்து எனக்கு சமீபத்துல ஒரு 20 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். இந்த விஷயத்தை என் நண்பர் அதை கார்த்திக் இருக்கார், டைரக்டர் இருக்காரு, அவரால் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமென்.
கார்ல இப்போ போகும்போது சொல்லிட்டு இருந்தேன். அவர் என்ன சொன்னாங்க, நீங்க சர்ச்சுக்கு வரீங்க இல்லையா, சர்ச்சுக்கு வந்து இதை நீங்க ஒரு சொல்லுங்க, வாக்கா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சொன்னா ஃபர்ஸ்ட் கூச்சமா இருக்குங்க அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க பேசுங்க அப்படின்னாங்க. சார் வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் இல்ல இதை வந்து நம்ம சொல்லணும், ஆண்டவருக்காக நம்ம சொல்லணும், ஆண்டவருக்காக சொல்லணும்னு நான் இங்க சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஆமா, ஆண்டவரை நான் முழுமையா நம்புறேன். நான் பாத்தீங்கன்னா என்னுடைய பேரே மணிகண்டன் தான். சரிங்களா? நாங்க இந்து ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். இப்ப பாத்தீங்கன்னா என் பையனையும் சர்ச்சி தான் கூட்டு போவோம், எங்க ஒய்ஃபை சர்ச்சி தான் கூட்டு போவோம். நமக்கு சாமியை வணங்க தெரியலனாலும் நம்ம எப்படி இந்து சாமி கும்பிட்றோமோ அந்த மாதிரி ஆண்டவர் நினைச்சிட்டு என்ன வேண்டுதல் வச்சுட்டு நாங்கள் பாட்டு ரொம்ப நன்றி.
ஆமென். ஆமென்.